வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். சுத்தூர் மடத்தில் கோலாகலமாக நடைபெற்ற இலவச திருமண விழா. தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு ஜோடிகள் உள்பட நூற்றி முப்பத்தைந்து ஜோடிகள் ஒரே அரங்கில் திருமண பந்தத்தில் இணைந்தனர். மைசூரு மாவட்டம் நஞ்சன்கூடு அபிரே அருகே உள்ள கபிலா நதிக்கரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சுத்தூர் மடத்தில் தமிழகத்தின் சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி பகுதிகளைச் சேர்ந்த மணமக்கள் உள்ளிட்ட தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு ஜோடிகள் உள்பட மொத்தம் நூற்றி முப்பத்தஞ்சு ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் இலவச திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. கர்நாடக மாநிலம் சுத்தூரில் அமைந்துள்ள ஆதி ஜெகத்குரு ஸ்ரீ சிவராத்திரீஸ்வரா திருக்கோவிலில் நடைபெறும் இந்த ஆண்டு விழா தற்போது மிகுந்த உற்சாகத்துடன் ஆன்மீக பொலிவுடன் நடைபெற்று வருகிறது. ஒரு வார காலம் முழுவதும் பல்வேறு ஆன்மீக, சமூக மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளுடன் நடைபெறும் இந்த சுத்தூர் ஜாத்ராவின் முக்கிய நிகழ்வாக இலவச திருமணம் விளங்குகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு இலவச திருமண நிகழ்வில் சுத்தூர் ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சிவராத்திரி தேசிகேந்திர மகா சுவாமிகளின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அவர் மணமக்களுக்கு மாங்கல்யம் வழங்கி திருமணத்தை நடத்தி வைத்தார். இந்த நிகழ்வில் மணமக்களுக்கு தாலி, சேலை, ரவிக்கை உள்பட திருமணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அதேபோல மண மணமகன்களுக்கு வேட்டி மற்றும் சட்டை வழங்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் சத்தியமங்கலம், தாளவாடி பகுதிகளைச் சேர்ந்தவருடன் தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு ஜோடிகள் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கதாகும். ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக திருமணம் செய்து வைத்து அவர்களின் வாழ்க்கையில் புதிய ஒளியை ஏற்றி வைக்கும் பணியை சுத்தூர் மடம் தொடர்ந்து செய்து வருவது அனைவரிடமும் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. கோடிக்கணக்கில் செலவு செய்து திருமணங்கள் நடத்தப்படும் காலகட்டத்தில் இவ்வாறு சமூக பொறுப்புடன் எளிய முறையில் நடத்தப்படும் இந்த இலவச திருமணம் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக அனைத்து தரப்பினரும் பெரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இந்த திருமண விழாவில் மணமக்களின் உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் பல்வேறு மடாதிபதிகள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பெருந்திரளாக இதில் கலந்து கொண்டனர்.
ಭಕ್ತಿಪೂರ್ವಕ ವಂದನೆಗಳನ್ನ ಸಮರ್ಪಿಸ್ತಾ ಅವರ ಆಶೀರ್ವಚನವನ್ನು ತರ್ಜುಮೆ ಮಾಡಿದಂಥ ರಾಜಣ್ಣ.
ಏನಪ್ಪಾ ಅಂತಂದ್ರ, ದಾಂಪತ್ಯ ಅಂತಂದ್ರೆ ಏನಾಗುತ್ತೆ ಅಂತಂದ್ರೆ, ಸಣ್ಣ ಪುಟ್ಟ ಸಣ್ಣ ಪುಟ್ಟ ಬಿರುಕುಗಳು, ಮನಸ್ತಾಪಗಳು ಸಹಜ. ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಏನು.
ಶುಭಾಶೀರ್ವಾದ ಬರುತ್ತೆ, ದಯಮಾಡಿ ಸಹಕರಿಸಿ.